கர்த்தர் அற்புதம் செஞ்சா சரியா போயிடும். இல்ல, விதைச்சா அது நம்முடைய வாழ்க்கை அறுவடை கொண்டு வருகிறது, நம்முடைய சந்ததியாருக்கும் அறுவடை கொண்டு வருவதாக இருக்கிறது. ஆதியாகமம் 1:11. அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. கர்த்தர் பாருங்க, இங்க கனி விருட்சங்களை உண்டாக்கும் போது எப்படி உண்டாக்குறாரு? விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும், அப்புறம் போட்டிருக்கு பூமியின் மேல் தங்களில் தங்கள், அதுக்குள்ளேயே விதை இருக்கு, தங்களில் தங்கள் விதைகளை உடைய விதையை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவுது. கனிகள் எப்படி இருக்குதான்? தங்களில் தங்கள் தங்கள் விதையை உடைய, அதுக்கப்புறம் அந்த கனி விருட்சம் எப்படிப்பட்டது? தங்கள் தங்கள் ஜாதியின்படியே. Praise the Lord. நமக்கு தக்காளி வேணும், என்ன செய்வோம்? தக்காளி விதையை போட்டால் என்ன வரும்? தக்காளி தான் வரும். எந்த ஜாதி அந்த எனக்கு தக்காளி வேணும்னா என்ன செய்யணும்? போய் தக்காளி விதையை விதைக்கணும். நான் தக்காளி விதைச்சிருக்கிறேன், ஆனால் மாம்பழத்தை எதிர்பார்க்குறேன்னு சொல்ல முடியாது. கரெக்டாக? அப்போ அது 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 ஜாதியை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த அந்த தக்காளி விதையோ அல்லது அந்த மாமரத்து விதையோ மாம்பழத்தின் விதையோ அதிலிருந்து அளவில்லாத அறுவடை என்ன செய்ய முடியும்? உண்டாக்க முடியும். பாருங்க, இங்கே வந்து மனுஷனுக்கு ஒரு அதிக வேண்டுமானால் என்ன செய்வது அப்படின்னு யோசிக்கும் போது கர்த்தர் வந்து அச்சோ ஒரு மரத்தை உண்டாக்குனேன், அதில் நிறைய மாம்பழம் வந்துச்சு, அதோடு முடிஞ்சிருச்சு, இப்போ திரும்ப என்ன செய்யறது? எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் திரும்ப இறங்கி வருவார், திரும்ப ஒரு மாமரத்தை முளைக்க பண்ணுவார். அப்படியா? அப்படி செய்யலை. கர்த்தர் பார்த்தாரு, மனுக்குலத்துக்கு எவ்வளோ மனுக்குலம் இருக்குது, அவ்வளோ மனுக்குலத்தின் தேவையும் சந்திக்கப்படணும், அதுக்கு அவ்வளோ அறுவடை வேணும். ஒரு முறை கூட கர்த்தர் என்ன செய்யலை, இறங்கி வந்து திரும்ப நான் ஒரு விருட்சங்களை முளைக்க பண்ண போறேன் என்ன செய்யலை, வரவே இல்லை. அவர் உண்டாக்கும் போதே இந்த மனுக்குலத்தின் அத்தனை தேவைகளை சந்திக்கும்படிக்கு, அவ்வளவு பேருடைய தேவையை சந்திக்கும்படிக்கு உருவாக்கும் போதே விதையை உடையவளாக உண்டாக்கி விட்டாரு. அப்ப எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்களேன். எவ்வளவு பெரிய கோடான கோடி ஜனங்கள் வந்துட்டு போயிட்டாங்க, இன்னமும் வரப்போறாங்க. ஆனா கர்த்தர் ஒரு முறை கூட என்ன செய்யல, திரும்ப வந்து கனி விருட்சத்தை உண்டாக்கவில்லை. அவர் விதை உள்ளவர்களாக உண்டாக்கி விட்டார். அது போதும். அது கண்டிப்பா என்ன செய்யும்? அறுவடையை கொடுத்து கொண்டே இருக்கும். Praise the Lord. ஆமென், ஆமென். அப்ப மனுக்குலத்துக்கே கோடான கோடி ஜனங்களுக்கே அந்த விதை வந்து விளைச்சலை கொடுத்து தேவையை சந்திக்கும் என்றால், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாமும் விதையை நம்பி விதைப்போமானால் அது ஏன் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அது போதுமானதற்கும் அதிகமானதாக இருக்கிறது. நம்முடைய சந்ததியாருக்கு அது அறுவடையை கொடுத்து கொண்டே இருப்பதாக இருக்கிறது. ஆமேன். விதைக்குள் அவ்வளவு வல்லம் இருக்குது. கர்த்தர் அற்புதம் செஞ்சா சரியா போயிடும். இல்ல, விதைச்சா அது நம்முடைய வாழ்க்கை அறுவடை கொண்டு வருகிறது, நம்முடைய சந்ததியாருக்கும் அறுவடை கொண்டு வருவதாக இருக்கிறது. ஆமேன். அப்ப நான் என்ன செய்ய போறேன்? கர்த்தர் வந்து பாருங்க, மரத்தை நம்பி இல்லை, விதையை நம்பி இருக்கிறாரு. ஆமேன். அப்ப நாமும் விதையை நம்பி ஆரம்பிக்க.